தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயத்தின் நானூற்றி நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருவிழா திருப்பலி இன்று காலை மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் அந்தோணி தலைமையில் நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சிறப்பு திருப்பலியில் புத்தாடை அணிந்து பங்கேற்பு. திருவிழாவினை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் உள்ள பனிமய மாதா பேராலயம் உலக புகழ்பெற்றதாகும். இந்த ஆலயம் இத்தாலி ரோம் நகரில் அமைந்துள்ள வாடிகன் சிட்டியால் பசிலிக்கா அந்தஸ்து வழங்கப்பட்ட ஆலயமாகும். பனிமய மாதா ஆலய திருவிழா ஜாதி மத வேறுபாடு இன்றி அனைத்து மத மக்களும் பங்கேற்கும் திருவிழாவாகும். இந்த பேராலயத்தின் நானூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு திருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு திருப்பலிகள், நற்கருணை பவனி ஆகியவை நடைபெற்றது.